ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிரில் லட்டு செய்ய போகிறோம். அதுக்காக பச்சைப்பயிர் வந்து 1/4 கிலோ எடுத்துருக்குறோம். இது வந்து வறுத்து உடச்சி வச்சுருக்குறோம் ஏற்கனவே. இதை லைட்டாக மட்டும் ஹீட் பண்ணிட்டா போதும். இது நம்ம நட்ஸ் போடுறதுக்கு பதிலாக வந்து வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். வேர்க்கடலை வந்து ஒரு 50 கிராம் எடுத்துருக்குறோம். இனிப்புக்காக வந்து நம்ம குண்டு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் கலந்து எடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம இனிப்புக்காக தேன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறோம், இது பத்தாது. இதில் கொஞ்சம் தேனும் சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை லைட்டாக இளம் வறுப்பாக வறுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்து உடச்சி வச்சுருக்கிற பச்சை பயிறு. இதை நம்ம கொஞ்சமாக சூடு பண்ணோம்னா போதும். நிலக்கடலை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஏலக்காய் வந்து 5 எடுத்துருக்குறோம் வாசனைக்காக. நம்ம நிலக்கடலை சேர்த்துட்டு இப்போ வறுத்துக்கலாம். பாருங்க, 5 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சை பயிரோட பருப்பு வந்து ஏற்கனவே நம்ம வாஷ் பண்ணி வறுத்து எல்லாம் உடச்சி தான் வச்சுருக்கோம். அதனால் அதை சும்மா லைட்டாக ஹீட் பண்ணோம்னா போதும். நீங்கள் வறுக்காத பயிராக இருந்தால் நல்லா வறுத்துக்கணும் ப்ரௌன் கலராக. இப்போ இதை 10 நிமிஷம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வாட்டுன்னு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இதோடய நம்ம இந்த வெல்லமும் சேர்த்து விட்டுக்கலாம். நம்மளோட பச்சை பயிறு வேர்க்கடலை இது வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். குண்டு வெல்லம் வந்து நுணுக்கி விட்டோம். எல்லாமே சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்துட்டோம், அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். உங்களுக்கும் எந்த மாதிரி நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம மிக்சிலே அரைச்சிடலாம். மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லாவே பவுட்ரு மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த மிக்சியில் அடிக்கும்போது பாவு காய்ச்சி நம்ம சேர்க்காததுனால இந்த மாதிரி வெல்லமும் சேர்த்து இதோடையே சேர்த்து அரைச்சோம்னா தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி அழுத்துனா அழுத்துற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கொட்டிட்டு நம்ம கொஞ்சம் தேன் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம இப்போ இந்த கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டோம். நம்ம ஏன்னா மிக்சியில் சூடாக அரைச்சதையுமே நம்ம உருண்டை பிடிக்கக்கூடாது. இப்போ வந்து தேன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இதில் நாட்டு சர்க்கரையும் குண்டு வெல்லமும் சேர்த்துருக்குறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமான தித்திப்புக்காக நம்ம தேன் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் இதை பாவு காய்ச்சியும் நம்ம மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி பிடிக்கும்போது உருண்டை கொஞ்சம் நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கடைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேன் சேர்த்தோம்னாவே கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அப்போ நம்ம உருண்டை பிரியாமல் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க முடியும் போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம ஒரு பக்கமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேன் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பிடிச்சிக்கலாம். நம்ம உடனடியாக வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாள் மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவோம், ரொம்ப நாள் வைக்க வேண்டிய தேவையில்லை. அந்த மாதிரி இருந்தால் நம்ம சர்க்கரை பாவு காய்ச்சி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏன்னா தேன் வந்து ரேட் அதிகமாக கிடைக்கும், அதனால் நமக்கு கட்டுப்படி ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி இல்லை விலை அதிகமாக இருந்தாலும் வாங்குவாங்க அப்படிங்கிற இடத்துல நீங்கள் தேன் ஊற்றியே நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை வரும். இன்னொன்று, இதில் நல்லெண்ணெய் ஊற்றியும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லெண்ணெயும் நம்ம சாப்பிட போகிறது தான் நல்லெண்ணெய் ஊற்றியும். ஆனால் நல்லெண்ணெய் ஸ்மெல்லு சிலருக்கு பிடிக்காது, அதனால தான் நல்லெண்ணெய் ஊற்றல. நல்லெண்ணெய் ஊற்றி பிடிச்சாலும் நல்லா தான் இருக்கும். அந்த டேஸ்ட் பிடிக்கிறவங்க நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கூட கொஞ்சமாக, ஏன்னா நமக்கு இந்த உருண்டை வந்து பதமாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும், அதனால தான் இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். அப்படியே பவுட்ரு மாதிரி ஸ்பூனில் அள்ளி திங்கிறதா இருந்தாலும் தின்னுக்கலாம்.
நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிங்கன்னா உருண்டை நல்லா தான் பிடிக்க முடியுது. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சிக்கலாம். இது எப்படியும் ஒரு 20 உருண்டைக்கு பக்கம் வரும். நீங்கள் எந்த பயிர் வகை வேணால் இந்த மாதிரி சேர்த்துட்டு பிடிச்சிக்கலாம். நாம் இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டோம். இது வந்து நம்ம தண்ணி சேர்க்காம தேன், அந்த குண்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை இது மட்டும் சேர்த்து பிடிச்ச உருண்டை. இது வந்து எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இது ஒரு மாதம் வரைக்கும் கூட வைக்கலாம், எதுவுமே ஆகாது. ஏன்னா நம்ம எந்த ஈரப்பதமும் இதில் இல்லை, அந்த மாதிரி செஞ்சது. இது இந்த மாதிரி செய்கிறது வந்து கடைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம சேல்ஸுக்கு கொடுக்கும்போது இது ரொம்ப நாளைக்கு அவங்க கடைக்காரங்க ஒரு வாரம் 2 வாரம் அந்த மாதிரி விற்கிற வரைக்கும் வச்சு விற்க முடியும். இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் சுடு தண்ணியை லைட்டாக தெளித்து நம்ம உருண்டை பிடிச்சது. இது பாருங்கள், இந்த ஈரப்பதத்தோடு இருக்குது. இது வந்து ஒரே ஒரு நாள் நம்ம வச்சுருந்து விற்கிறோம்ல, அந்த மாதிரி தள்ளுவண்டி கடைகளில் அந்த மாதிரி விற்கிறவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது ஒரு நாளையிலே வாங்கினே சாப்பிட்ருவாங்க. அதனால் அது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நமக்கு இந்த பச்சை பயிரில் வந்து இரும்பு சத்து, புரோட்டீன், நார் சத்து இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறது, உடம்போட ஹியூமினிட்டி பவர் அதாவது சக்தியை கொஞ்சம் அதிகப்படுத்துறது. இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, புரத சத்து, நார் சத்து, இது ரொம்ப இந்த 3 சத்துக்களுமே நம்மளோட உடம்புக்கு ரொம்ப தேவையான சத்துக்கள். அதனால் இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, நீங்களும் சரி, வயசானவங்களும் சரி, இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நமக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடச்சி நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க.
புரதம், இரும்பு சத்து, நார் சத்து இதெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து தேன் சேர்த்துருக்கிறனால இன்னுமே அதனோட சத்துக்கள் வந்து அதிகரிக்கும். அதனால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். நான் செஞ்ச இந்த பச்சைப்பயிர் லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.